நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு S M S வரல அப்படின்ற மாதிரி கவலையாக இருக்கீங்களா? கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து S M S வரும். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட டவுட் வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோஸை பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கும். அதாவது வந்து எப்போ நமக்கு வந்து கிடைக்கும், அந்த S M S delete ஆகிடுச்சானா என்ன பண்ணுறது, மொபைல் நம்பர் என்கிட்ட இல்லை, அந்த மொபைல் நம்பரை வந்து எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது, இல்லை அந்த மொபைல் நம்பருக்கு வந்து எத்தனை டைம் வந்து லாகின் பண்ணாலும் வந்து ஓடிபி பாஸ்வேர்டு வரல. ஸோ இந்த ம இது போல் பல டவுட்டுக்கு வந்து நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்தாலே வந்து கிளியர் ஆகிடும். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவும் வந்து பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்னா, உங்களுக்கு வந்து S M S இன்னும் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு S M S வரல அப்படின்ற மாதிரி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறதுல வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய ரேஷன் கார்டில் இருந்த புகைப்படத்தை வந்து புது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து இணைக்கிறப்ப அந்த புகைப்படங்கள் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து சரியாக கிளாரிட்டியாக இல்லை, அதனால் இணைக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட S M S notification வந்து நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து வரும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் கரெக்டாக இல்லை, அந்த மொபைல் நம்பர் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் அப்டேட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் ஆன்லைன் ஆன்லைனில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணாதவங்க எப்படி செக் பண்ணுறதுன்றதை வீடியோ போட்டிருக்கேன், அது மூலமாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்கள் மொபைல் நம்பர் அப்டேட் ஆகாமல் வந்து உங்களோட உங்களுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண நம்பருக்கு வந்து S M S வராது. ஓகேங்களா? ஸோ உங்களை அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து நீங்கள் இந்த மொபைல் நம்பரை கொடுத்துருப்பீங்க அப்படின்னா, ஆதார் நம்பரை வந்து உங்களோட ரேஷன் கார்டோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஒரு த்ரீ மந்த் முன்னாடி. அந்த சமயத்தில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அந்த மொபைல் நம்பர் தான் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு சில அப்டேட்டும் இருக்குது. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரேஷன் கடையில் இருக்க பொருளோட ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் S M S அனுப்புறது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அந்த அதை எப்படி S M S அனுப்புறது அப்படின்றத சொல்கிறத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த ஃபார்மேட் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் இருக்க பொருளோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா P D S ஒரு ஸ்பேஸு ஒன் ஜீரோ ஒன் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டிய மொபைல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா double nine eight zero nine zero four zero four zero. ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் இந்த S M S அனுப்பி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு உங்களோட ரேஷன் கடையில் இருக்க பொருளோட ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரேஷன் கடை வந்து திறந்துருக்கா இல்லையா அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம் S M S மூலமாக அப்படின்றத பார்க்கலாம். அதே தான், அதே ஃபார்மேட் தான். P D S ஒரு ஸ்பேஸு ஒன் ஜீரோ டூ அப்படின்னு டைப் பண்ணி double nine eight zero nine zero four zero four zero இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் S M S பண்ணால் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு வந்து S M S வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வாங்காத பொருளுக்கு வந்து உங்களுக்கு வந்து S M S வந்திருக்கு, இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் S M S பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து கால் பண்ணி உங்களோட புகாரை வந்து தெரிவிக்கலாம். அந்த டோல் ஃப்ரீ நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன் சிக்ஸ் செவன். அப்படி இல்லைன்னா இன்னொரு நம்பர் இருக்குது, one eight double zero four two five five nine zero one. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நான் வாங்காத பொருளுக்கு வந்து எனக்கு S M S வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் எஸ்எம்எஸ்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா P D S ஒரு ஸ்பேஸு ஒன் ஜீரோ செவன், அடுத்து வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா double nine eight zero nine zero four zero four ஜீரோன்ற நம்பருக்கு வந்து நீங்கள் S M S பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் ரேஷன் கடையோட ஸ்டேட்டஸை வந்து அப்டேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டுலேருந்து S M S வரல அப்படின்ற மாதிரி கவலைப்பட வேண்டாம். வரும், கண்டிப்பாக வரும். ஒரு சில ப்ராப்ளத்தினால வந்து உங்களுக்கு வந்து டிலே ஆகலாம். ஸோ இது இது இல்லாமல் இன்னமும் உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து T N P D S online வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட ஸ்டேட்டஸ் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பிரிண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை பிரிண்டிங் ஸ்டேஜில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிரிண்டிங் ஸ்டேஜில் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எஸ் எம் எஸ் வராது. ஒன்ஸ் பிரிண்டிங் ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டா மட்டும்தான் வந்து S M S வரும். ஸோ அதை எப்படி பிரிண்ட் பிரிண்டிங் ஸ்டேஜை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத ஒரு வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.